அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் வந்துட்டு இன்னத்து டேட், அதாவது ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு ரொம்ப அற்புதமான நாள். சைக்கிக் ஒன்று, டெஸ்டினி ஒன்பது. இன்னைக்கு என்ன மாதிரி ஒரு நாள் அப்படின்னா, ஒரு ஃப்ரெண்ட்லி, ரெண்டு சைக்கிக்கும் டெஸ்டினிக்கும் வந்துட்டு ரொம்ப ஃப்ரெண்டாக இருக்கிற நம்பரானால இன்னைக்கு நாள் முழுக்க ரொம்பவே அருமையாக இருக்கும். அதுலேயும் ஏஜ் ஏஜ் வைஸ் பார்த்தோம்னா one to twenty five age உள்ளவங்களுக்கு வந்துட்டு த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் இந்த நாலு நம்பரில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு ரொம்பவுமே அற்புதமாக இருக்கும். அதே போல் இருபத்தி அஞ்சு ஐம்பது ஏஜ் உள்ளவங்களுக்கு one two three four five six seven and nine எல்லா நம்பருமே எட்டை தவிர அனைவருக்கும் ரொம்ப அற்புதமான நாள் வெள்ளிக்கிழமை, சிராவண வெள்ளிக்கிழமை ரொம்ப அற்புதமா இருக்கு. நீங்க நினைச்ச காரியங்கள்லாம் சக்சஸ் ஆகும், கை கூடும். அதே போல ஐம்பதுல இருந்து எழுபத்தி ஐந்து வயது உள்ளவர்களுக்கு வந்து இன்னைக்கு யாருக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு நாள் அப்படின்னு பார்த்தோம்னா one two three four five six இவங்க அனைவருக்குமே வந்துட்டு இன்னைக்கு சக்சஸ்ஃபுல்லான டே. நீங்க என்ன காரியம் வேணா செய்யலாம், ரொம்ப அருமையா இருக்கு. எங்க சேனலை பார்த்த உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டெய்லி பவிஷ்யம் வந்துட்டே இருக்கும். என்னுடைய வீடியோஸ் நிறைய இருக்கு. எங்க லிங்க் மேல ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேண்டிய எல்லா டீட்டெயில்ஸும் கிடைக்கும். நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.